வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜய் பேசுகிறேன். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு இருக்கேங்க. என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாகவே ஒரு விஷயம் ட்ர போயிட்டுருக்கு, ஒரு டாக் போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, சபரிமலை அய்யப்பன் கோயிலுக்குள்ளே ஏன் பொண்ணுங்களை வந்து அனுமதிக்க மாட்றாங்க, அது வந்து பெண்கள் உரிமையை வந்து வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்கள் வந்து பண்ணுறாங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போய் வாணிங்கிற பாடகி வந்து இதை வந்து சாரி ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டாக பாடியிருக்காங்க. அவங்க அதை தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ விஷயம் கிடையாதுங்க. அண்ட் நான் இன்னொரு விஷயமும் சொல்ல வரேன். ஏன் சரியாக நீங்கள் வந்து இந்த மாதிரி சபரிமலை டைம்லேயே இதெல்லாம் பண்ணுறீங்க? அப்போ தான் நீங்கள் வந்து ட்ரெண்ட் ஆகணுங்கிற ஒரு விஷயத்த பண்ணுறீங்களா இல்லை புரியல.
எனக்கு
ஏன்னா பெண்கள் உரிமைன்னு சொல்கிறீங்கல்ல, இது மட்டுமே பெண்கள் உரிமைன்னு கிடையாது. இது வந்து ஒரு மதத்தோட நம்பிக்கை. நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு பேர் நம்பிக்கையை கொலை பண்ணுறதுக்கு சமம், சரிங்களா? இன்னும்
இன்னும் சொல்லப்போனால் பெண்களுக்கு வந்து இந்த சமுதாயத்தில் உரிமை மீறல் நிறையவே நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? ஏன் சபரிமலையை மட்டுமே டார்கெட் பண்ணுறீங்க? சபரிமலை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கிடையாதுங்க. அதை தெளிவாகவே சொல்கிறேன். சபரிமலை சீசன் மா இயர்லி ஒன்ஸ் வருது. அதை வந்து ஆம்பளைங்க மட்டுமே போகிறாங்கன்னா அவங்க வந்து சும்மா போகலை. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து தன்னுடைய பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிச்சி விரதம் இருந்து இருமுடி கட்டி போகிறாங்க, சரிங்களா? இது வந்து நீங்கள் டூரிஸ்ட் பிளேஸாக நினச்சி தான் இதை பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு சொல்கிறேன், அது டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது. இது வந்து இந்து மதத்துடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை தயவு செஞ்சு குலைச்சிடாதீங்க. அண்ட் நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், இந்து மதத்தில் மட்டுமே இந்த விஷயம் நடக்கலை. நீங்கள் வந்து பெண்களோட உரிமையை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் கிறிஸ்டியானிட்டிலையும் இருக்குது, அதே நேரத்தில் முஸ்லீம்ஸ்லேயும் இருக்குது. முஸ்லீம்ஸில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மத கோட்பாட்டின்படி மசூதிக்குள்ளே பெண்கள் அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், பெண்கள் வந்து சாதாரண உடையில் இப்போ வரைக்கும் வெளியே போகிறது கிடையாது. புர்கா அணிஞ்சிட்டு கம்பல்சரி புர்கா அணிஞ்சிட்டு தான் போகிறாங்க. ஏன் அவங்க சாதாரண உடை அணிஞ்சிட்டு போனால் தப்பா? அதுக்கு அது அவங்களோட மத கோட்டி கோட்பாட்டின்படி தான் அது நடந்துக்கிறாங்க. அதை வந்து அது வந்து ஒரு பெண்ணுரிமை இல்லையா? நீ இப்படி தான் நடக்கணுங்கிறது அவங்க மத கோட்பாடு, அவங்களோட நம்பிக்கை, சரிங்களா? இஸ்லாமியத்தில் அது அவங்களோட நம்பிக்கை. கிறிஸ்டியனிட்டிஸில் தலையில் வந்து நீ முக்காடு போடாமல் ப்ரே பண்ணுன்னு சொல்ல சொன்னால் அவங்க செய்வாங்களா? ஞானஸ்தானம் எடுக்காமல் நீ இருன்னு சொன்னால் இருக்க முடியுமா அவங்களால? முடியாது. கண்டிப்பாகவுமே அவங்க வந்து அவங்கவங்க மதத்தோட கோட்பாட்டை அவங்க மதிக்கிறாங்க. காரணம் என்னென்னா அவங்கவங்க மதத்தோட நம்பிக்கை, அவங்க அந்த மாதிரி வளர்க்கப்படுறாங்க, அது அவங்களோட நம்பிக்கை சார்ந்தது. நீங்கள் இப்போ பண்ணுற விஷயங்கள் எதுவுமே வந்து பெண் உரிமை சம்மந்தப்பட்டது கிடையாது. அதாவது அந்தந்த மத மதத்தில் இருக்கிறவங்களோட நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நீங்கள் வந்து சீர்குலைக்கிறீங்க, அதை வந்து கொச்சப்படுத்துகிறீங்க. சரிங்களா? ஒரு கோயிலில் வந்து பெண் வந்து ஏன் போகக்கூடாது? தீட்டு, அதுவும் தீட்டு தீட்டுங்கிறீங்களே, தீட்டு சமயத்தில் ஏன் பெண்கள் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு ஃபேக்ட் இருக்குது. சரிங்களா? அது வந்து கம்பல்சரி பொண்ணுங்க வந்து அந்த மாதிரி டைமில் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறது ஏன் சொல்லி வச்சாங்க அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மாதவிடாய் காலத்தில் பெண்களோட உடம்புல அபானன் என்கிற வாயு அதிகமாக இருக்குங்க. இது நம்ம உடம்புல செயல்படுறதுனால தான் நம்ம உடம்புல வெப்பம் அதிகரிக்கும். இதனால் பெண்களுக்கு பல உடல் உபாதைகள் வரும். அதாவது உடல் சோர்வு, மூச்சு, அதாவது சுவாசம் விடுறதுல பிரச்சனை, கேஸ் அடைச்சிக்கிறது, உட உடம்புல வந்து அங்கங்கே பிடிச்சி இழுக்கிறது, அந்த வலி எல்லாமே இந்த அபானன் வாயுனாலங்க தாங்க. இந்த நேரத்தில், அதாவது மென்சுரல் பீரியடில் இந்த அபானன் வாயுங்கிறது வந்து அதிகமாக அவங்களோட உடம்புல இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த அபானன் வாயு உடம்புல இருக்கும்போது பிராணன் சக்தி உடம்புல இருக்கிற அந்த பெண்களுடைய அந்த நேரத்தில் உடம்புல இருக்கிற பிராணன் சக்திங்கிறது வந்து கம்மியாக இருக்கும். இதனால் கோயில்களில் மந்திரம் ஜபிக்கப்பட்ட எந்திர தகடுகள் பதிக்கப்பட்டு அதன் மீது தான் தெய்வ விக்கிரகங்கள் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். அந்த இடத்துல பிராணசக்தி வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இப்போது பிராணசக்தி அதிகமாக இருக்கிற கோயில்களில் அபானன் வாயு அதிகமாக செயல்படுற அந்த காலகட்டத்தில் பெண்கள் போனால் அவங்க உடம்புல எதிர்மறை மா ஆற்றல் வந்து உருவாகும். அதாவது இது வந்து நமக்கு பலவிதமான நோய்கள் இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்மளே தேடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் நம்ம முன்னோர்கள் அதை தீட்டுன்னு சொல்லி பெண்களை போக விடாமல் தடுத்தாங்க. சரிங்களா? இப்போது உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரும், அது என்ன அபானன் வாயு அப்படின்னு சொல்ல கேட்பீங்க. அபானன் வாயு என்னன்னு இப்போ சொல்கிறேன், விளக்க சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம உடம்புல வந்து பஞ்சபிராணன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, பஞ்சபிராணன் வாயுன்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த பஞ்சபிராணனில் ஒன்று தான் அபானன் வாயு. இந்த அபானன் வாயுவோட வேலை என்னன்னா நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்ற வேலை. இது பொதுவாக மனுஷங்களோட பிறப்புறுப்பு பகுதியில் தான் இருக்கும். இதோட வேலை என்னென்னா உடம்புல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுறது. சரிங்களா? உங் நமக்கே தெரியும் இல்லையா, நம்மளோட உடம்புல வந்து கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகுது. நம்மளோ நம்ம உடம்புல கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகுது. நம்ம உடம்புல வந்து நம்ம யூரின் போகும்போதும் சரி, நம்ம வந்து மலம் கழிக்கும் போதும் சரி, நம்ம உடம்புல இருந்து காற்று வெளியே போகுது. அது வந்து நம்ம நார்மலாக என்ன சொல்லிப்போம், கார்பன் டை ஆக்சைடுன்னு நார்மலாக சொல்லிப்போம். அண்டு வந்து நம்ம உடம்புல பாதிக்கு மேற்பட்ட, அதாவது உடம்புல வந்து காற்று, தண்ணி, இது இவ்வளவும் வந்து நம்ம உடம்புல நார்மலான லெவல் வந்து இருக்குது. நம்ம உடம்பே வந்து பஞ்சபூதங்களால் ஆனது தானேங்க. இந்த விஷயத்தில் பெருசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இதை பற்றி இன்னும் விளக்கமாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தாராளமாக நெட்டில் தேடி பார்க்கலாம். இன்னும் நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த அபானன் வாயு வந்து பெண்களுக்கு மென்ஸ்ட்ரல் பீரியட் டைமில் அதிக விளைவுகள் ஏற்படுத்தும். அவங்களுக்கு தான் தெரியும் அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு. சரிங்களா? இதோ இப்போது நீங்கள் இந்த உரிமை உரிமை உரிமைன்னு சொல்லி போர்க்கொடி தூக்குறீங்க இல்லையா, அந்த உரிமையை முதல் முதல்ல எனக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போகணும்னு போர்க்கொடி தூக்க வேண்டியவங்க வந்து அந்த இந்து மதத்தில் இருக்கிற பெண்கள் தான். ஏன் அவங்க அதை செய்யலை? ஏன்னா அவங்களுக்கு இந்த விஷயங்களெல்லாம் ஓரளவுக்கு தெரியும், கற்பிக்கப்பட்டிருக்கு. எதனால் கோயிலுக்கு போகக்கூடாது, அதை வந்து மறைமுகமாக தீட்டுன்னு தான் சொல்லி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. காரணங்கள் என்னென்னா, இப்போ வீட்டு பூஜை அறையில் கூட என்ன சும்மாலாம் இல்லைங்க, வீட்டு பூஜை அறையில் கூட மந்திரங்கள் ஜெபிக்கப்படுது. வீட்டு பூஜை அறையில் டெ தினம் வந்து விளக்கேற்றி வைக்கிறாங்க, சாமி விக்கிரகங்கள் இருக்குது, படங்கள் இருக்குது. அதனால் அந்த இடத்துலையும் பிராணசக்திகள் இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் பெண் பெண்கள் வந்து தீட்டு சமயத்தில் பூஜை அறைக்குள்ளே கூட போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க. சரிங்களா? இப்போ உங்களை மாதிரி பெண்கள் வந்து நான் நாத்திகவாதி, நான் வந்து அதை பண்ண, நான் இதை பண்ணுவேன், நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து எப்படி தெரியுமா இருக்குது? இது வந்து நீங்கள் வந்து ஒரு மதத்தோட கோட்பாட்டை வந்து ஒரு மதத்தோடைய நம்பிக்கையை வந்து உடைக்கிறீங்க, ஒரு மதத்தோடைய நம்பிக்கையை கொச்சப்படுத்துறீங்க. இது வந்து உங்களோட உரிமை கிடையாது. பெண்களோட உரிமை மீறலுங்கிறது இந்த சமுதாயத்தில் ஏகப்பட்டது போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ம் நீங்கள் வந்து அதையெல்லாம் காதில் வாங்கிக்கல, பார்க்க மாட்டேறீங்க. நீங்கள் வந்து கோயில் குளத்துக்குள்ளே வந்து பெண்களை ஏன் விடலை? நீங்கள் வந்து சபரிமலைக்குள்ளே போகிறது அது வந்து டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது, அது கோயில். அந்த கோயிலுக்குள்ளே, அதாவது ஐயப்ப சுவாமி கோயிலுக்குள்ளே எல்லா கோயிலுக்குள்ளேயும் போகலாம், சபரிமலைக்குள்ளே ஏன் போகக்கூடாதுங்கிறதுக்கு பல பேர் விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து போகிறாங்க, ஆண்கள் போகிறாங்க. எதனால் ஆண்கள் போகிறாங்க? அவங்க சும்மா போகலை, அவங்க டூரிஸ்ட் பிளேஸ் போய் விசிட் பண்ணிட்டெல்லாம் வரல. அவங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து கஷ்டப்பட்டு செருப்பு காலில் செருப்பு கூட இல்லாமல் விரதம் இருந்து இருமுடி தரித்து போகிறாங்க.
போகிறாங்க.
அது அவங்களோட நம்பிக்கை.
நான் வந்து என் குடும்பத்துக்காக வேண்டியிருக்கேன், ஐயப்பன் வந்து இதை வந்து எனக்கு பண்ணி கொடுப்பாரு, என் குடும்பத்துக்காக நான் இதை வேண்டியிருக்கேன், நான் நல்லா இருக்கணும்னு வேண்டுறேன், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டுறேன், என் அப்பா அம்மா நல்லா இருக்கணும்னு வேண்டுறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்குங்க. இது அவங்களோட நம்பிக்கை, சரிங்களா? இந்த நம்பிக்கையை தயவு செஞ்சு உங்களோட ஈன புத்தியால் தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தாதீங்க. இது வந்து பெண்கள் உரிமை மீறல் கிடையவே கிடையாது. இது ஒரு மதத்துடைய நம்பிக்கை. இது நீங்கள் சும்மா போயிட்டு வர்றதுக்கு டூரிஸ்ட் பிளேஸும் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க.
அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. எனக்கு தெரிஞ்சு இது சரிதான்.